இயற்கை விவசாயத்தில் நல்ல வருமானம் வந்துருக்கு. ஒரு மூட்டை 3500 ரூபா போகுது. 12,500 ரூபா ரேஞ்சில் அது விற்றுதுங்க. 250 மூட்டை 2 லட்ச ரூபா வருதுங்க. தெளிப்பு நீர்லேயே விட்டுருவோங்க. அதனால் வந்து ஸ்ப்ரே எதுவும் தேவையில்லை. செயற்கை விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 மூட்டை குறைவாக தான் எடுத்திருப்பாங்க. இது வந்து நல்லா ஈல்டு வந்துருக்குதுங்க. வணக்கம், என் பேர் கணபதி. சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுக்கா வேப்பமுண்டி கிராமத்தில் இருக்கிறேங்க. நான் கடந்த 13 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். அதில் வந்து 12 ஏக்கரை வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். 12 ஏக்கராவில் மரவள்ளியில் ஒரு 6 ரகம் இருக்குங்க. 6 ரகத்தில் நான் வந்து வெள்ளை ரோஸுங்கிற ரகம் செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு 2 ஏக்கர் பயிர் பண்ணிருக்கிறேங்க மரவள்ளி. மரவள்ளியில் நடவு வந்து 4க்கு 3 அந்த இடைவெளியில் நடவு பண்ணுவோம். நடவு பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் ஒரு சின்னதாக களை வெட்டுற வண்டி வச்சு ஓட்டிட்டு 4க்கு 3 சாலையில் 2 சாலை வந்து நிலக்கடலையும் ஒரு சாலை வந்து எள்ளும் பண்ணுவோங்க. நிலக்கடலை நாட்டு நிலக்கடலை. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். அதுக்கு இடையில jeevamirtham 15 நாளைக்கு ஒரு தடவை jeevamirtham விட்டுட்டு வருவோம். தண்ணி முறை சொட்டு நீர்லேயே பாய்ச்சிருவோம். அதுக்கப்புறம் ரெயின் ஹோஸும் இருக்குங்க. ரெயின் ஹோஸ் கடல போட்டோம்னா கடல போட்டு முளைக்கிறதுக்காக ரெயின் ஹோஸ்லேயே வந்து தெளிப்பு நீராக பயன்படுத்திடுவோம். தெளிப்பு நீராக பயன்படுத்திட்டு jeevamirtham தெளிப்பு நீர்லேயே விட்டுருவோங்க. அதனால் வந்து ஸ்ப்ரே எதுவும் தேவையில்லை. தண்ணியிலேயே வந்து jeevamirtham பயன்படுத்துறதுனால பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லைங்க. அப்புறம் ஒரு 3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும் நிலக்கடலை. ஒரு 15 மூட்டை போன வருஷம் வந்ததுங்க. போன டைம் பண்ணும்போது ஒரு மூட்டை 3500 ரூபா போகுது. 15 மூட்டையும் ஒரு 50,000 ரூபாய்க்கு வருதுங்க. எள்ளு வந்து ஒரு 3 மூட்டை வந்துச்சு. ஒரு மூட்டை வந்து 80 கிலோங்க. அது ஒரு 3 மூட்டை வந்துச்சு. 3 மூட்டையும் ஒரு 12,500 ரூபா ரேஞ்சில் அது விற்றுதுங்க. மொத்தத்தில் இது முன்னாடி வருமானம் ஒரு 3 மாதத்தில் வந்துடுதுங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு 10 மாதத்தில் மரவள்ளி அறுவடைக்கு வந்துடுங்க. அதுக்கு இடையில மாதம் ஒரு டைம் வந்து jeevamirtham கொடுத்துட்டு வருவோம். இந்த கடலை பிடுங்கும் போது வந்து நரிப்பயிரை தூவி விட்டு கடலையை பிடுங்கிடுவோம். அப்போ வந்து இந்த நரிப்பயிர் வந்து களை மேலாண்மைக்கு நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குதுங்க. நரிப்பயிர் வந்து நல்லா முளைச்சிக்குது. அப்போ வந்து பில்லு வராமல் தடுத்துருதுங்க. நரிப்பயிர் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 20 கிலோ விசிறிடுவோம். விசிறிட்டு கடலை பிடுங்கிடுவோம். பிடுங்கின உடனே அந்த நரிப்பயிர் நல்லா முளைச்சி வந்துடுங்க. அந்த குச்சி அறுவடைக்கு முன்னாடியே நரிப்பயிர் வந்து வளர்ந்து அதனுடைய வளர்ச்சி பருவம் முடிஞ்ச உடனே தரையில் படிஞ்சு மக்க ஆரம்பிச்சிருங்க. குச்சி என்னுடைய அறுவடை டைமில் பார்த்தீங்கன்னா காடு வந்து பளிச்சுன்னு இருக்கும். களை மேலாண்மை நமக்கு ஒரே முறை தாங்க. மரவள்ளியில் ஏக்கராவுக்கு 250 மூட்டை. 250 மூட்டை இன்றைக்கி விலை நிலவரப்படி 2 லட்ச ரூபா வருதுங்க. அப்புறம் நிலக்கடலையில் 15 மூட்டை வந்துருக்குது. அதில் 15 மூட்டையில் ஒரு 50,000 ரூபாயும், எள்ளில் வந்து 3 மூட்டை அதில் ஒரு 35,000 வருமானம் வந்திருக்குது. இது வந்து இயற்கை விவசாயத்தில் நல்ல வருமானம் வந்திருக்கு. இதுவே செயற்கை விவசாயம் பண்ணுறவங்க ஊடு பயிர் யாரும் பண்ணுறதில்ல, மரவள்ளி மட்டும் பண்ணுறாங்க. அப்புறம் களை மேலாண்மை எனக்கு பெருசாக இல்லை. நான் வந்து நாட்டு மாட்டை வச்சு jeevamirtham எல்லாம் பண்ணுறதுனால உரச்செலவு எதுவும் இல்லைங்க. செயற்கை விவசாயத்தில் உரச்செலவு அதிகம். இது இயற்கை விவசாயம் மூலிமா பண்ணனால கிடச்சிருக்குது. செயற்கை விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 மூட்டை குறைவாக தான் எடுத்திருப்பாங்க. நான் எனது வந்து நல்லா ஈல்டு வந்திருக்குதுங்க. ஈஷா நடத்தின 8 நாள் இயற்கை விவசாய பயிற்சியில் நான் கலந்துக்கிட்டேன். அதிலிருந்து நான் முழுக்க இயற்கை விவசாயியாக மாறி சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஈஷா மண் காப்போம் இயக்கத்துக்கு மிக்க நன்றி.